பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப எவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
engal namathu kangal, engal namathu kangal.
பூமியை தோண்டினால் புதையல்,
பூமியை தோண்டினால் புதையல், எங்களை தேடினால் விடியல்,
எங்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
engal namathu kangal. உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எண்கள்,
engal namathu kangal. அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.
வணக்கம் மக்களே, welcome to Ramya famous YouTube channel. நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த எண்களில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது?
நான்காம் எண் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஒன்று ரெண்டு நாலு ஆறு, இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இங்கே ஒரு பத்து வந்துடுது, ஒன்று ஒன்று ரெண்டு குருவனுடைய அழகர்.
இருபத்தி ஆறு. ஆ ஆ ஆ
இப்போ ஒன்று மூணு சேர்ந்தனால இந்த வருஷமே நம்மளுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது.
ம்
அதே மாதிரி இந்த நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று, நாலும் இருபத்தி ரெண்டும் மகத்தான சக்தி கொடுக்கும். பதிமூணு டேஞ்சரஸ்
டெவில் நம்பர்.
டெவில் அப்படிங்கிறது ஒன்று நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுது இல்லையா, அது ஒரு நம்பிக்கை. ஆனால் பிரமிடுகளில் வந்து அதை செதுக்கி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு நம்பர்களுக்கும் ஒரு சிம்பல்.
நாற்பத்தி ஆறு அப்படின்னா ஒரு வீரவாள், முப்பத்தி மூணு அப்படின்னா குபேரன் நிறைய காசு கொட்டுது. இப்படி ஒவ்வொரு எண்ணுக்கும் போட்டிருக்காங்க. பதிமூணு பார்த்தா வெட்டப்பட்ட ஒரு தலை, அது வந்து ரத்தம் சொட்டிட்டு கீழே நான்கு ஓநாய் நாலு ஓநாய்கள் இருக்கு.
ம். ம். ம்.
அது அந்த மாதிரி நிறைய விதவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள். வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா ஒரு யுத்தமாயிரும். எங்கடா போய் ஒரு ரிலாக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு இருப்பாங்க. பதிமூணு இருபத்தி ரெண்டு நாலு இருபத்தி ரெண்டு ஓகே, நல்லா போயிட்டுருக்கு.
ம்.
இந்த பதிமூணு முப்பத்தொன்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் போர்க்களம். அப்போ அவர்களும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலம் ஒன்றான். ஒன்று, சூரியனுடைய அருளால் இந்த ஆண்டு முதல் ஆறு மாத காலம் நிறைய சோதனைகளை சந்திப்பார், நிறைய போராட்டங்களை சந்திப்பார்கள். கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு மட்டும் வாய் திறக்கணும்.
<laughs> சாப்பிட்றதுக்கு மட்டும் வாயை திறக்கணும். Correct. Okay sir.
அப்படியே அமைதியாக போயிட்டாங்கன்னா குடும்பம் நன்றாக. சாதாரண விஷயங்கள் கூட பெருசாகி அப்படியே நம்மளை தூக்கிட்டு போய் போர்க்களத்தில் கொண்டு விட்டுரும்.
ம். அடேங்கப்பா!
மனைவி, தாய் தந்தை, மகன்கள், மருமகள்கள் எல்லாத்துட்டையும் பகையாகக்கூடிய ஒரு காலம்.
ம்.
ஆனால் குடும்ப பெண்மணியும் சரி, குடும்ப தலைவனும் சரி, உங்களுடைய பேச்செல்லாம் நிதானம் எப்பயும் அப்படி தான் இருக்கணும்.
ம்.
சில சமயம் அதெல்லாம் நம்மளுக்கு பாதிக்காது. ஆனால் இப்போ ஒவ்வொரு செயலும் பாதிக்கக்கூடிய ஒரு இறுக்கமாக ராகு சூரியனை பிடிச்சி வச்சிருக்காரு.
ஓகே. ஒரு காலகட்டம்.
ஜூன்லேருந்து அந்த நிலைமை மாறி அற்புதமான இடத்த அவங்க அடைஞ்சிருவாங்க. நிறைய வெற்றிகளை இந்த நாலு பதிமூணு இருபத்தி முப்பத்தொன்னில் பிறந்த அரசியல் துறையில் ஒரு டஃப்பான பீரியட், ரொம்ப மோசமான ஒரு பீரியடு.
ம்.
அதனால் இவங்க என்ன பண்ணணும், நேராக திருநாகேஸ்வரம் போய் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி ராகு காலத்தில் ஒரு பால் அபிஷேகம். பால் வாங்கி நம்ம நேரடியாக பண்ண வேண்டியது. ஒரு லிட்டர் பால் வாங்கி கொடுத்தோம்னா பாக்கெட் பால் வாங்கி கொடுக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்க, பாக்கெட் பாலே கொடுக்கக்கூடாது. பசும்பால் வாங்கி கொடுங்க. அந்த பசும்பால் கொண்டு கொடுத்தீங்கன்னா அவங்க பாக்கெட் பால் ஊற்றுவாங்க.
ம். ஆமா சார். ஆமா. அந்த டவுட் வரும் சார் எல்லாருக்குமே.
பசும்பால் தனியாகவே ஊற்றுவாங்க, அதெல்லாம் ஊற்றுவாங்க.
ஆ.
அது அவங்களுடைய விஷயம். நம்ம வந்து பசும்பால் வாங்கி அங்கே அழகாக வந்து கொடுத்தோம்னா பெரிய பாதிப்புகள் ரிலீஸ் ஆகும். திருநாகேஸ்வரம்
திருநாகேஸ்வரம்.
திருநாகேஸ்வரம் மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கா தேவிக்கு மலர்களில் அர்ச்சனை செய்யணும். மலர் மாலை, செவ்வரளி மாலை போட்டு எலுமிச்சம்பழ தீபம். நம்ம நம்ம வந்து அந்த எலுமிச்சம்பழ தீபத்துக்கு வன்மையான எதிர்ப்பு.
குளிர்ச்சியின் தன்மை எலுமிச்சம். அதை புழிஞ்சு விட்டு அந்த இடமெல்லாம் நாஸ்டி பண்ணி அதை திருப்பி அதை அப்படியே அந்த இடத்தையே இறைவன் இருக்கிற இடம் சுத்தமாக இருக்கும்.
<laughs>
எலுமிச்சம்பழத்தை பாதத்தில் வைக்கணும். சார் எனக்கு ரொம்ப திருஷ்டி, குடும்பமே எங்களை பார்த்து பொறாம போவாங்க, ஊரே எங்களை பார்த்து பொறாமப்படுது. ரைட்டு, செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எலுமிச்சம்பழம் மூணு எடுத்துகிட்டு போங்க, துர்க்கா பாதத்தில் வைங்க. அந்த பாதத்தில் வச்சுட்டு ஒன்று வந்து பீரோவில் வச்சுருங்க, ஒன்று ஜூஸ் மாதிரி போட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் குடிச்சுக்கோங்க, ஒன்றை வந்து ஒரு செம்பில் நல்லா புழிஞ்சு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு மாவிளை எடுத்து வீடு பூரா தெளிச்சு விட்டு வெளியில் வந்து ஒரு செடிக்கு ஊற்றிடுங்க.
ம்.
ஒன்பது வாரத்தில் திருஷ்டிகள் ஓடிடும். ரொம்ப ஈஸியான விளக்கம். துர்காதேவி அவங்கள பார்த்து
ஒரு வாரம் பண்ணா போதுமா சார்?
ஒன்பது வாரம்.
ஒன்பது வாரம்.
அப்போ திருஷ்டி உடனடியாக போகக்கூடிய சக்தி கொடுக்குறவங்க துர்காதேவி. அந்த துர்க்கையின் பாதங்களில் நாம் இருக்கு. பட்டீஸ்வரம் துர்க்கை ஒரு மகத்தான பூலோக நாயகி. எப்படி சமயபுரத்தம்மா, கூத்தனூர் சரஸ்வதி, ஒத்தக்கடை மகாலட்சுமி, பழமுதிர்ச்சோலையில் பெருமாள், இப்படிலாம் ரொம்ப விசேஷமான ஆலயங்கள் நிறைய இருப்பது போல் பட்டீஸ்வரம் துர்க்கை வழிபடுறது.
ம். இது
ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சின்ன இடத்துல இருப்பாங்க, ஒரு குட்டிச்சவரான ஒரு கட்டடம், அதில் அந்த அம்பாள் இருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் மகத்தான ஒரு
மகத்தான. ஆமா சார்.
முப்பத்தி ரெண்டு கலசமும் நம்ம திருப்பூர் நம்ம நண்பர்கள் தான் ப்ரெசன்ட் பண்ணாங்க.
ஆ. அருமை சார்.
அந்த அந்த கோயிலில் மொத்தம் முப்பத்தி ரெண்டு கலசம்.
ம். ம்.
மறைந்த நம்ம முதல்வர் ஜெயலலிதா அம்மா கூட நூற்றி எட்டு பவுன் அந்த அம்பாள் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஸ்தலம் பட்டீஸ்வரம் துர்காதேவி.
பட்டீஸ்வரம் துர்காதேவி.
அவங்களுக்கு அந்த மலர்கள் அர்ச்சனை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணுவாங்க. அது ஒரு அடியாக போய் பார்க்கணும். இந்த நாலாம் நம்பரில் பதிமூணில் பிறந்தவங்க, இருபத்தி ரெண்டு பிறந்தவங்க, அரசியல் துறையில் இருப்பவர்கள் இதை செய்தால் இந்த ஆண்டு முழுவதும் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். ம் அரசு துறையில் இருப்ப அப்படித்தான். எந்த நேரமும் உங்களுக்கு பதவி பறிபோகும், டீ ப்ரமோஷன் ஆகும், சஸ்பெண்ட் ஆவீங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பணியை மட்டும் செய்து மற்ற எதுலையுமே நீங்கள் தலையிடாது. அப்படி தலையிட்டால் பெரிய வம்பு வந்து காத்து.
கொஞ்சம்.
இது நாலாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு ஆறு மாதம், முதல் ஆறு மாதம்.
ம்.
அதான் இந்த ஆலயங்கள்லாம் சொல்லிட்டு போயிட்டு வந்தால் அது மாதிரி அரசு துறைகள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலம் இது.
Okay sir.
அப்புறம் ஜூனுக்கு மேலே உங்களுக்கு நன்மைகள் நிறைய வந்துடும். அடுத்து மாணவ செல்வங்கள் கவனமாக இருக்கும்.
ம்.
பெற்றோர்களை வந்து இப்போ ஜனவரி மாதமே அவங்கள வந்து கூத்தனூர் போய் சரஸ்வதி அம்மாட்ட போய் நிறுத்த ஒரே ஒரு நாள் பர்மிஷன் போட்டு ஸ்கூலில் விட மாட்டாங்க.
ம். ம். ம்.
ஜனவரி ஆச்சுன்னா அவங்க லீவே கிடையாது.
ஆமா சார்.
இதனால் ஒரு நாள் ஸ்கூலே போனால் நல்லது. ஒரு நாள் இப்போ நம்ம திருப்பூர்காரன் நம்ம சொல்லி போயிட்டுருக்குறாங்க.
ஆ.
அப்போ சரஸ்வதி அம்மா போய் பார்த்துட்டு வந்தால் பரிசு நல்லா எழுதுவாங்க. அவர்களும் அந்த திங்கள் தோறும் சிவாலயம் சென்று வில்வத்தில் அர்ச்சனை பண்ணால் நல்லா பரிசு எழுதிடுவாங்க.
ம்.
அவர்களுக்கு இந்த தோஷங்கள்லாம் ஓடி போயிடும். ஏன்னா ராகு ரொம்ப கடுமையானது.
Okay sir.
உக்கிர பார்வை, வக்கர பார்வை, நேரடி பார்வை, மறைமுக பார்வை, ஒரு அதீதமான ஆற்றல் பட்ட ஒரு அரக்கன் அல்லவா.
ம்.
அரக்கன் வந்து சுவர்பானம், ராகுக்கு ஏதோ மாறணும்.
ம்.
அதனால் அந்த உக்கரம் இருந்துகிட்டே இருக்கும்.
Okay sir.
வக்கரபத்தி.
அடுத்து மீடியா துறையில நாலாம் நம்பர்ல பிறந்த மீடியா துறையினருக்கு எப்படி இருக்கு?
ம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜூனுக்கு மேலே அந்த நிலை வந்து நல்லா இருக்கும். பெண்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய காலம் இருக்குது. கொஞ்சம் கடுமையான சோதனை தாங்க வேண்டி வரும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நின்று போயிடும். ஈசன், விஷ்ணு, பிரம்மா அவர்கள் ஆணைப்படி ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் ஒரு அதிதேவதைகள்.
ம். ம்.
அந்த அதிதேவதைகளை நம்ம வந்து வழிபாடு செய்கிறப்ப பலவிதமான நன்மைகள் உண்டு. இப்போ காஞ்சியில் சித்திரகுப்தன் இருக்கார்.
ம்.
பூமியை தோண்டினால் புதையல், பூமியை தோண்டினால் புதையல்,
எண்களை தேடினால் விடியல்,
எண்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
engal namathu kangal. உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எண்கள்,
engal namathu kangal. அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
அழகிய உடலின் நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
எண்கள் சேர்த்தால் இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.